மாதிரி அதிகாரிகள் வந்து நீங்கள் கொஞ்சம் பீப்புள் ஃப்ரெண்ட்லியாக மக்களை சந்திக்கிறது, மக்களுடைய பிரச்சனைகளை கேட்கறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா நம்ம இன்னும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் நல்லா இன்னும் இன்னும் நல்லா பண்ணலாம். நீங்கள் பண்ணலன்னா சொல்ல, நீங்கள் பண்ணுறீங்க, இன்னும் நம்ம பண்ணலாம், வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதை நீங்கள் எல்லாம் பண்ணணும். லாஸ்ட் வந்து நான் சொல்கிறது, இந்த இதில் நம்ம நூறு நல்ல வேலைகள் செய்வோம். ஆனால் ஏதாவது ஒரு தேவையில்லாத வேலையை செஞ்சோம்னா, சர்ச்சைக்குரிய விஷயங்களை பண்ணோம்னா நமக்கு வந்து கெட்ட பேரை இன்ஸ்டண்ட்டாக உருவாக்கி கொடுக்கும். பத்து நல்ல விஷயங்கள் செய்கிறோம், ஒரு இடத்த நம்ம சறுக்கினோம்னா அது கண்டிப்பாக ஹைலைட் ஆகும். ஸோ அதுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. இப்போ நிறைய பேர் இங்கே எனக்கு இப்போ இன்றைக்கெல்லாம் நிறைய சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு போயிருக்கீங்க. நாளைக்கு ஏதாவது சர்ச்சையில் மாட்டக்கூடாது. அப்போ இந்த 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 சர்டிஃபிகேட் வாங்கினதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். சர்ச்சைக்குரிய விஷயங்களை செய்யாதீங்க.